சிஸ்டர், அந்த உபத்திரவம் தான் உங்க குடும்பத்துல நன்மையை கொண்டு வரும். சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத. ஒரு வசனத்தை நீங்க வாசிங்க. நெருக்கத்துல எப்படி ஆண்டவரை நோக்கி ஒரு பக்தன் கூப்பிட்டான்னு பாருங்க. சங்கீதம் 18:6 சீக்கிரமா நீங்க வாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
எனக்கு உண்டான எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, என் தேவனை நோக்கி அபாயமிட்டு,
கூப்பிட்டு, என் தேவனை நோக்கி அபாயமிட்டு, தமது ஆலயத்திலிருந்து
தமது ஆலயத்திலிருந்து
என் சத்தத்தை கேட்டார்.
என் சத்தத்தை கேட்டார்.
கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. சங்கீதம் 18:6 நம்ம வாசிக்க கேட்டோம். தாவீது சங்கீதக்காரர் சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்திலே அவர் யாரை நோக்கி கூப்பிட்டாராம்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நமக்கு உண்டான நெருக்கத்துல இப்ப நம்ம யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி தான் கூப்பிடணும். எப்போ? எந்த நேரத்துல? ஆபத்து நேரத்துல, நெருக்கத்துல, உபத்திரவத்தில, போராட்டத்தில, நெருக்கத்திலையும் உபத்திரவத்திலையும் போராட்டத்திலையும் பயந்து நடுங்கி மனுஷனை நோக்கி கூப்பிட்டா நீ தோற்று போவாய். குடும்பத்தை நோக்கி பார்த்தா நீ தோற்று போவாய். யாருடைய கரத்தை எதிர்பார்த்து நின்றா நம்ம தோற்று போவோம். உலகத்தை ஜெயித்த இயேசு நம்ம கூட இருக்கிறார். ஆகவே நீ நெருக்கப்படுகிற நேரத்திலும் உபத்திரவப்படுகிற நேரத்திலும் தீங்கு உன்னை அணுகிற நேரத்திலும் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அதான் கர்த்தர் விரும்புகிறார், அதான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப சங்கீதக்காரன் என்ன செய்தாரு? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி என்ன செய்தாரா? அபயமிட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. அபயமிட்டாராம். அவருடைய முழு பலன் குறைவது வரை முழு பலனோடு நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி அபயமிட்டார். ஆண்டவரே, நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே, நான் மனுஷன் மூலமா கைவிடப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே, என் புருஷன் மூலமா நான் கைவிடப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே, என் மனைவியின் மூலமா நான் அன்பை இழந்து நிற்கிறேன். ஆண்டவரே, இந்த தேசத்தின் மூலமா நான் அருவருப்பான நிலையில தள்ளப்பட்டிருக்கிறேன். என்னை விடுவியும் ஆண்டவரே. நீ சங்கீதக்காரன் கர்த்தரை நோக்கி அபயமிட்டான், அபயமிட்டான், சத்தமிட்டான், கூக்குரலிட்டான், கதறினான். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஜெயத்தை கொடுக்க இறங்கி வந்திருக்கிற தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.